ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருச்சானூரிலிருந்து ஸ்ரீவத்சன் நித்யஸ்ரீ. இந்த வருஷத்து எங்காத்து கொலுவை சேவிக்கலாம், எல்லாரும் வாங்கோ. இந்த தடவை எல்லா திவ்யதேச எம்பெருமானையும் ஏழை பண்ணியிருக்கோம். எல்லாரும் சேவிச்சு எங்களையும் ஆசீர்வாதம் பண்ணணுமா வேண்டிக்கிறோம். 9 படிக்கட்டு கொலு வச்சுருக்கோம். மேல் படிக்கட்டில் ரங்கநாதர், கிருஷ்ணர், தசாவதாரம், நடுவில் கலசம், கல்கருடன், அனுமார், சரஸ்வதி, பார்வதி, லக்ஷ்மி, கீழே பூரி ஜெகநாதர், இந்த பக்கம் பாண்டுரங்கன், கிருஷ்ணர், சுப்பிரபாதம் ஸ்ரீனிவாசர், அது கீழே தீபலக்ஷ்மி, அது கீழே செட்டிமா கடை. ஸ்ரீரங்கத்து திவ்யதேசத்து ஆழ்வார் எம்பெருமானார்லாம் வச்சுருக்கோம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், ரங்கநாயகி தாயார், எம்பெருமானார், வேடுபுரி கலியன், ஆழ்வார் திருநீ நம்மாழ்வார், ஸ்ரீரங்கம் சக்கரத்தாழ்வார், 12 ஆழ்வார் அவாவா ஸ்வரூபத்திலேருந்து இருக்கா. எந்த ஆழ்வார் எந்த ஸ்வரூபத்தில் அவதாரம் பண்ணாரோ அதும்படி 12 ஆழ்வாரை வச்சுருக்கோம். மேல்கோட்டை வைரமுடி, மேல்கோட்டை ராமானுஜர், ஸ்ரீரங்கம் மணவாள மாமுனிகள் அஷ்டதிக்கஜத்தோடு இருக்கார். இந்த தடவை விசேஷமாக அயோத்தியா பாலராமர் பிரதிஷ்டை, அந்த ராமரை ஏழை பண்ணியிருக்கோம். அவரோட அழகை சேவிங்கோ. ராமகானம் வீண வாசிச்சுட்டே ஹனுமார். ஸ்ரீரங்க விமானம் ரங்கநாதர் திருவாராதனம் பண்ணுறார். இக்ஷ்வாகு வம்சத்து குலதெய்வமான ரங்கநாதருக்கு ராமபிரான் திருவாராதனம் பண்ணிட்டு இருக்கார். அதும்படியே ராமாயண சன்னிவேசமான சஞ்சீவி பர்வதம், குஹன் ஆலிங்கனம், ஹனுமார் ராமர் லக்ஷ்மணர் ஏழை பண்ணிட்டு வந்துருக்கார். கும்பகர்ண நித்ராபங்கம், கடைசியாக பட்டாபிராமர் பட்டாபிஷேகம், அயோத்தியாவுக்கு திரும்புகிற காட்சி. அதே பிரகாரமாக 108 திவ்யதேசத்தில் நவசயனத்தில் எழுந்திருக்கிற திவ்யதேசத்து பெருமாள் நவசயன பெருமாள், போகசயனம், அனந்தசயனம், மாணிக்க சயனம், புஜங்க சயனம், வடபத்திர சயனம், இங்கே வீரசயனம், தர்பசயனம் ராமர், உத்தான சயனம், மேலே மன்னார்குடி ராஜகோபாலன் தாயார், ஆண்டாள் கிருஷ்ணர், சத்யநாராயணன் லக்ஷ்மி சமேதமாக இருக்கார். எல்லா திவ்யதேச தெம்பெருமான் மோகினி திருக்கோலங்கள். ஸ்ரீரங்கம், ராஜமன்னார்குடி, திருநெல்வேலி, திருவல்லிக்கேணி, திருக்குடந்தை, வானமாமலை, நாகப்பட்டினம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், திருவஹீந்திரபுரம், காஞ்சிபுரம். இந்த இடத்துல மைசூர் ராஜா அம்பாரி, மைசூர் தசரா ப்ரொசஷன்னு சொல்லுவா, அந்த சன்னிவேசத்தை வச்சுருக்கோம் மைசூர் பேலஸோட. நாமக்கல் நரசிம்மர், நாமகிரி தாயார், பத்ராச்சலம் ராமர், லக்ஷ்மணர், ஸ்ரீகிருஷ்ணரின் லீலைகள், ஸ்ரீகிருஷ்ணரின் விளையாட்டு. கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும்போது எந்தெந்த விளையாட்டு விளையாடினாரோ அந்த சன்னிவேசங்கள். இந்த இடத்துல சசிரேகா பரிணயம், மாயா பஜார் கடோத்கஜன் கட்டம். கடோத்கஜன் மாயா பஜாரில் எல்லா சாப்பாடையும் சாப்பிட்ற மாதிரி சன்னிவேசம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். நமஸ்காரம்.